ரசூ செல்லா சொன்னாங்க நீங்கள் ஆறு விடயங்களை உங்களை பொறுப்படுத்திக் கொண்டால் நான் உங்களுக்கு சொர்க்கத்தை பொறுப்படுத்தி தருகிறேன் அப்ப இந்த ஆறு விடயம் எந்த மனிதனிடம் இருக்கிறதோ இந்த ஆறு விடயத்தை யார் பேணி பாதுகாப்பாரோ அவர் சொர்க்கவாதி என்று செல்லதா சொன்னாங்க சொன்னார் முதலாவது சொன்னாங்க நீங்க பேசினால் உண்மை பேசுங்கள் நான் எப்ப பேசினாலும் உண்மை பேசக்கூடியவனாக இருக்கணும் அடுத்த செல்லதாசன் சொன்னாங்க நீங்க யாருக்காவது இதை செஞ்சு தாரேன் அல்லது நான் இப்படி செய்வேன் என்றால் அந்த உடன்படிக்கை நிறைவேற்ற வேண்டும் நீங்கள் நம்பப்பட்டால் நம்பப்பட்டால் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது அல்லது நீங்க ஆள்கிட்ட நான் இதை செய்து தருகிறேன் என்று நம்பிக்கையாக கூறினால் அல்லது ஒரு பொருள் உங்களிடத்திலே அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டால் தூமின் தும் நீங்கள் நம்பப்பட்டால் நம்பிக்கைக்கு பாத்திரமாக செயல்படுங்கள் நாலாவது உங்களது மர்ம உறுப்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய கண்களை பார்வைகளை ஆறாவது உங்கட கரங்களை அநியாயத்தை விட்டு தடுத்துக் கொள்ளுங்கள் யார் ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு அநியாயம் செய்கிறானோ அந்த மனிதன் சொர்க்கவாதியாக இருக்க மாட்டான் அப்போ ஆரையும் சொன்னாங்க யாருக்கு சொர்க்கம் வேணும் என்று ஆசைப்படுகிறீர்களோ இந்த ஆறு